நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அஜித்குமார் மரண வழக்கில் திடீர் திருப்பம், தமிழகத்தையே உலுக்கக்கூடிய நிகிதா அவர்களுடைய பின்புலம். நிகிதா அவர்களுடைய பின்புலத்தை நோண்ட நோண்ட முதல்வர் குடும்பம் வரைக்கும் நீள்கிறது. முதல்வர் குடும்பத்துக்கும் நிகிதாவுக்கும் என்ன தொடர்பு? அதனுடன் சேர்த்து அஜித்குமாரனுடைய வழக்கறிஞர் சில உண்மைகளை சொல்லியிருக்கின்றார். அதை பற்றியும் இந்த வீடியோ நம்ம சேர்த்தே பேச போறோங்க. நிகிதா யார் என்று உங்களுக்கு தெரியும். மரணமடைந்த அஜித்குமார் மீது 10 சவரன் நகை திருடிவிட்டார் என்று புகார் அளித்த பெண்மணி தான் நிகிதா. அவங்களை பற்றி நாம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். நிகிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஆர் என் கையில கொடுக்கல, காவல் நிலையத்திலே உட்கார வச்சிருந்தாங்க. ஒரு 5 மணி நேரமாக காவல் நிலையத்திலே நாங்க காத்திருக்கின்றோம். செயினும் மீட்டு தரல, காவல்துறையும் வந்து எங்களுக்கு என்ன தகவல் என்று சொல்லல. நாங்க நெடுந்தூரம் போக வேண்டியதா இருக்கிறது. எங்க கிட்ட காவல்துறையினை பொறுத்த வரைக்கும் இருமா வந்துடுறேன் அப்படின்னு போனவங்க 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 தான். ஆனா புகார் அளித்ததுக்கு எஃப்ஐஆர் கொடுத்தா கூட நாங்க வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவோம், லேட் ஆச்சு, வயதானவர்கள், உடல்நல கோளாறு கொண்டவர்கள், எங்க தாய் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாது, எங்களுக்கு அஜித்குமார் மீது தான் சந்தேகம், அவர் தான் வந்து காரை பார்க்கிங் பண்ணாரு, கடைசியில வீல் சேருக்கு 500 ரூபாய் கேட்டு தகராறு பண்ணாரு அப்படின்னு பேட்டியளித்திருந்தாங்க இல்லையா? அந்த பேட்டியானது நேற்று செம வைரல் ஆச்சு இணையதளத்துல. அதை எடுத்துக்கிட்டு புதிய தலைமுறையானது இந்த நிகிதாவை தேடி அலைந்திருக்கின்றார்கள். நிகிதா கிட்ட வந்து உண்மை என்ன நடந்தது என்று கேட்டு விடலாம் என்று சொல்லிட்டு அப்படி நிகிதாவை போய் சந்திக்கின்றார்கள் புதிய தலைமுறை செய்தியாளர்கள். அப்ப நிகிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படிம்மா செயின் ஒழிந்தது, எப்ப கைட்டி வச்சிருந்தீங்க, எங்க கைட்டி வச்சிருந்தீங்க, விவரத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, கோயிலுக்கு போனோமா, அதற்கு பிறகு நாங்க எங்க அம்மா உடல்நிலை சரியில்லையா, அதற்கு பிறகு ஸ்கேன் சென்டருக்கு போனோமா அப்படின்னு வந்து நிகிதா அவர்கள் வந்து ஏற்கனவே சொன்னதை அப்படியே திருப்பி சொல்றாங்க. முன்னுக்கு முரணாக இப்போது பேசுகின்றார்கள். முதல்ல அஜித்குமார் அவர்களுடைய மரண வழக்கை விசாரித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது வெளியான அந்த வீடியோவில் நாங்க ஸ்கேன் சென்டருக்கு போனோம், ஸ்கேன் எடுப்பதற்காக நகையை கழட்டி பையில வச்சோம், அந்த பையுடன் வந்து காரினுடைய பின் சீட்ல வச்சோம் அப்படின்னாங்க. ஆனா இப்போ கோயிலுக்கு தான் முதல்ல வந்தோம், அதற்கு பிறகுதான் நாங்க ஸ்கேன் சென்டருக்கு போனோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அப்படின்னா கோயிலுக்கு வர்றவங்க எதற்காக கழுத்தில் இருக்கக்கூடிய நகை நட்டெல்லாம் கழட்டி கார்ல வைக்கணும்? விலை உயர்ந்த நகைய கார்ல வச்சுட்டு கார் சாவி எதற்காக செக்யூரிட்டி கிட்ட கொடுத்து நீங்க காரை பார்க் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லணும்? வீல் சேருக்காக 500 ரூபாய் கேட்டு தகராறு பண்ணவங்க கிட்ட போயிட்டு காரை பார்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
சோ கேன்சர் சென்டருக்கு முதல்ல போனாங்களா இல்ல கோயிலுக்கு முதல்ல போனாங்களா? இப்ப ஏன் மாத்தி மாத்தி முரணாக பேசுகின்றார்கள்? அதுதான் புதிய தலைமுறைக்கு சந்தேகம் வந்துடுச்சு. சரி, நிகிதா அவர்கள் பற்றியான பின்புலத்தை ஆராயலாம் என்று பார்க்கின்ற போது 2011 மாயவன் மற்றும் ராஜாங்கம் ரெண்டு பேரு திருமங்கலம் காவல் நிலையத்துல போயிட்டு புகார் அளிச்சிருக்காங்க. என்ன புகார் என்று பார்க்கின்ற போது, இந்த நிகிதா அவருடைய தாயார் சிவகாமி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க இந்த மாயவன் மற்றும் ராஜாங்கம் அவங்க இடத்துல வந்து உங்க பசங்களுக்கு வாத்தியார் வேலை வாங்கி தரேன், விவோ வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பகுதி பகுதியாக ஒரு 16 லட்சம் ரூபாய இந்த ரெண்டு பேர்கிட்ட வந்து ஆட்டைய போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் ஆனது இன்னைக்கு புதிய தலைமுறைக்கு கிடைச்சிருக்குது. இது தொடர்பாக அந்த நிகிதா இடத்துல போய் தகவலை கேட்டு பெறலாம் என்று போகின்ற பொழுது அந்த நிகிதா அவர்கள் கதுவெல்லாம் பூட்டிட்டு தலைமறைவாகி போயிட்டாங்க. சோ நிகிதா அவருடைய பின்புலத்தை பார்க்கின்ற பொழுது பண மோசடி புகார்ல இவங்க ஈடுபட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர்ல யார் யார் பேர்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது முதல் பேர் வந்து நிகிதா அவருடைய தாயார் சிவகாமி அம்மாள் தான் இருக்கிறாங்க. ரெண்டாவது பேர் வந்து கலிய பெருமாள், மூன்றாவது பேர் வந்து கவியரசு, நான்காவது பேர் வந்து சகாதேவி, ஐந்தாவது பேர் பகவத் சிங், ஆறாவது பேர் தான் பகவத் சிங், நான் தப்பா சொல்லிட்டேன், ஐந்தாவது பேர் வந்து நிகிதா. சோ எஃப்ஐஆர்ல பதியப்பட்டிருக்கக்கூடிய குற்றவாளி லிஸ்ட்ல இந்த நிகிதா ஐந்தாவது இடத்துல இருக்கிறாங்க. முதல் அக்யூஸ்டா யார் இருக்குது? நிகிதாவுடைய தாயார். கோயிலுக்கு போகின்ற போது மாற்றுத்திறனாளியாக நடக்க முடியல, அஜித்குமார் கிட்ட வீல் சேர் வாங்கினாங்க தெரியுமா? அந்த சிவகாமி அம்மா வந்து பாத்தீங்கன்னா 2011க்கு முன்பாக ரொம்ப ஆக்டிவாவே இருந்திருக்காங்க. இந்த நிகிதா தான் வந்து இவங்க அம்மா பேரை சொல்லி எல்லார்கிட்டையும் பணத்தை கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எப்படி தெரியும்னு கேட்டா, பணத்தை கொடுத்து ஏமாந்த மாயவன் அவர்களும் சரி, ராஜாங்கம்ன்ற ஒருத்தர் வந்து 14 லட்ச ரூபாய் கொடுத்து ஏமாந்தார் இல்லையா, அவருடைய பேரனும் சரி புதிய தலைமுறைக்கு பேட்டி எழுதியிருக்காங்க. இந்த நிகிதாவும் இந்த சிவகாமி அம்மாவும் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, எங்களுக்கு துணை முதலமைச்சர் தெரியுமா, 2011 காலகட்டத்தில் இருந்தாரு ஸ்டாலின் ஐயா, அவருடைய பிஏ எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனால உங்க பசங்களுக்கு இந்த விவோ வேலை, ஆசிரியர் வேலைலாம் போடுறாங்க, அதுவும் ஸ்டாலின் ஐயாவும் கலைஞரும் நேரடியாக போடுறாங்க. அதனால நீங்க பணத்தை கொடுத்தீங்கன்னா நாங்க ஸ்டாலின் ஐயாவுடைய பிஏவுக்கு பணத்தை கொண்டு போய் கொடுத்து உங்க எல்லாருக்கும் போஸ்டிங் வாங்கி கொடுத்துருவேன், பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயவனுடைய பிள்ளைக்கு வந்து பாத்தீங்கன்னா 8 லட்சம் ரூபாய் கட்டிக்கிறார்.
அதே மாதிரி மாயவனுடைய பேரனுக்கு வந்து விவோ வேலை வாங்கி தரதுக்காக ஒரு 8 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க கேட்டீங்கன்னா வேலை வாங்கி கொடுக்கல. இவங்க கிட்ட மட்டும் இல்ல, ஏகப்பட்ட பேர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஏமாற்றி பணம் பறித்திருக்கின்றார்கள். அதுல ராஜாங்கம் ஒருத்தர், அவர் தான் எக்கச்சக்கமா ஏமாந்திருக்கிறார். ஆனா அந்த ராஜாங்கம் இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அவங்க பேரன் வந்து பேட்டி அளித்திருக்கின்றார். மொத்தத்துல ராஜாங்கத்தினுடைய பேரன் இருக்கா தெரியுமா, அவருடைய மாமாவுடைய மாணவியாக படித்தவர்கள் தான் இந்த நிகிதா. அப்போ தெரிஞ்ச பொம்பளை தானே, அதனால பணத்தை கொடுப்போம் அப்படின்னு தைரியமாக ராஜாங்க அவர்களை பொறுத்த வரைக்கும் பணத்தை அள்ளி கொடுத்துருக்காரு. ஆனா வேலையும் கிடைக்கல, பணமும் கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் நிகிதா மீது போயிட்டு திருமங்கலம் காவல் நிலையத்துல இந்த 2 பேரும் விரிவாக மொத்தம் 6 பேர் மீது புகார் அளிச்சிருக்காங்க. பணம் கேட்டா நாளைக்கு தரேன் நாளானைக்கு தரேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனா பணம் கேட்காத முன்னாடி அடிக்கடி போன் பண்ணி என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, இந்த போஸ்டிங்கை கலைஞரும் ஸ்டாலின் ஐயாவும் நேரடியாக போடுறாங்க, அதனால உங்களுக்கு கண்டிப்பா வேலை வந்துடும், கொஞ்சம் காசு தேவைப்படுது, நீங்க கொடுத்தது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா பணத்தை தள்ளி வேகமாக வாங்கிட்டு வந்துடும் வேலையை. ஏன்னா ஏகப்பட்ட காம்படிஷன் தெரியுமா, எல்லாரும் பணம் கொடுத்துட்டு தான் வெயிட் பண்றான், அதனால நம்ம கொஞ்சம் கூடுதலாக கொடுப்போம், பணம் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்ததும் இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக வாங்கி எவ்வளவு அமௌண்ட் பேசினாங்களோ அந்த அமௌண்ட்டை விட அதிகமாக கறந்துருக்கிறாங்க இந்த சிவகாமியும் இந்த நிகிதா அவர்களும். ஸோ மொத்தத்தில் மொட்டை அடிச்சிட்ட பிறகு இவங்க தலைமறைவாயிட்டாங்க போல இருக்குது. கேட்டா எனக்கு ஸ்டாலின் ஐயா தெரியும், கலைஞரை தெரியும் அப்படின்னு மிரட்டுறது தான். ஆனா கடைசியில பார்த்தா ஸ்டாலின் ஐயா பிஏவே யாருன்னு இந்த அம்மாக்கோ இல்ல மற்றவங்களுக்கோ யாருக்குமே தெரியாது போல இருக்குது. ஏன்னா அந்த எஃப்ஐஆர்ல ஸ்டாலின் ஐயாவுடைய பிஏ யாருன்னு கூட பெயர் குறிப்பிடவே இல்லை. ரெண்டாவது, நிகிதா உண்மையாகவே வந்து ஸ்டாலின் ஐயாவுடைய பிஏ கிட்ட பேசினாங்களா என்னன்னு தெரியல. இல்ல சிவகாமி தான் முதல் அக்யூஸ்டா சேர்த்திருப்பதால சிவகாமி ஸ்டாலின் ஐயாவுடைய பிஏ கிட்ட பேசினாங்களா இல்ல நேரடியா கலைஞர் கிட்ட பேசினாங்களா என்ற விவரமானது நமக்கு தெரியல. ஆனா நிகிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி வந்தாவே வந்து பல பேரை மிரட்டுறது, பிறகு பணம் பறிப்பது, இந்த கட்ட பஞ்சாயத்து வேலைகள்ல கணக்கச்சிதமா செயல்பட்டிருக்கின்றார்கள். அதிமுக 10 ஆண்டு காலத்துல இந்த நிகிதா அவர்கள் எங்கிருந்தாங்கன்னே தெரியல. 2016ல இந்த புகாரானது கொஞ்சம் தூசு தட்டப்பட்டிருக்குது. ஆனா யாரு பணம் கொடுத்து ஏமாந்தாங்களோ அதுக்கப்புறம் அந்த குடும்பமானது நசிஞ்சு போச்சு, பணம் இல்லை. அதனால அளித்த புகாரை மேற்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வரணும், விசாரிக்கணும்னு சொல்லுகின்ற போது இந்த மாயவனுக்கும் சரி இந்த ராஜாங்கம் அவர்களுக்கும் சரி வசதி இல்லாத காரணத்துல அந்த வழக்கை அப்படியே கிடப்புல போட்டாங்க. இன்னைக்கு போய் திருமங்கலம் காவல் நிலையத்துல நிகிதா அவர்கள் மீது பண மோசடி புகார் இருக்கிறதே என்று அது எந்த அளவுக்கு இருக்கிறது, எந்த அளவுக்கு விசாரிக்கப்பட்டிருக்குது கடந்த காலங்கள்ல, இப்ப எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு கேட்கின்ற பொழுது புதிய தலைமுறைக்கு கிடைத்த தகவலின்படி பார்க்கின்ற பொழுது அந்த வழக்கு விசாரணை என்பது நடைபெற மாதிரி தெரியல. ரெண்டாவது, நிகிதா அவர்கள் மீது புகார் அளித்த மாதிரியும் தெரியல. அதனால திருமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்ற தகவல் வரைக்கும் தான் கிடைக்குது. புகார் அளித்ததாகவோ ஆரம்ப காலகட்டத்தில் விசாரிச்சதாகவோ அதற்கு பிறகு அந்த வழக்கு கைவிட்டதாகவோ எந்த விவரமும் தெரியல. புகார் அளித்ததாகவே தெரியல அப்படின்னு திருமங்கலம் காவல் நிலையத்திலிருந்து தகவல் கிடைத்ததாக புதிய தலைமுறை சொல்றாங்க. மொத்தத்துல அந்த புகார் இருந்தா கூட அதனுடைய உண்மையான நிலவரம் என்ன என்று தெரியாம ஏன் இந்த விசாரணையானது தொடர்ந்து நடக்காம இடையில நின்று போச்சு அப்படின்ற முழு விவரம் தெரியாம மீடியாவில் தெரிவிக்க கூடாது அரைகுறையாக அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு புகார் எங்க கைக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா திடீரென பண மோசடி புகார் அப்படின்னு சொல்லுகின்ற போது எல்லா விவரத்தையும் காவல்துறையை தேடி கையில பக்கா வச்சிருக்க போறதில்லை. அதனால அப்படி ஒரு புகார் வரல அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா இனிமே நிகிதா அவர்கள் யாரு, அவங்களுடைய பின்புலம் என்ன, யார் பேரை சொல்லி ஏமாத்திருக்காங்க, எல்லா விவரமும் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. இப்ப முதல்வர் குடும்பத்தையே வந்து ஒட்டுமொத்தமாக இந்த நிகிதா அவர்கள் கடந்த காலங்கள்ல தவறா பயன்படுத்தி பணம் பெற்றிருப்பது தெரிவதனால இனி அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் பாரியா திமுகவுடைய கைகூலி தானா, ஞானசேகரன் மாதிரி இந்த அம்மாவும் திமுகவுடைய அனுதாபியா, அதுலயும் 2011 வரைக்கும் துணை முதலமைச்சராக இருந்த ஸ்டாலினுடைய பிஏவே எனக்கு தெரியும், அதனால வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அன்றைய காலகட்டத்தில் என்ன கொட்டம் போட்டிருக்காங்க தெரியுமா? சோ மொத்தமாக மோசடி பேர் வழியா திமுக காரங்க தான் அஜித்குமார் அவருடைய மரணத்துக்கு காரணமா இருக்காங்களா அப்படின்னு எதிர்கட்சிகள் அரசியல் செஞ்சாலும் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இந்த நிகிதா அவருடைய பின்புலத்துல யார் யார் இருக்கிறாங்க, இவங்க எவ்வளவு பண மோசடியில் ஈடுபட்டிருக்காங்க, எல்லா விவரத்தையும் நோண்டி வெளியே கொண்டு வந்து உண்மை எது பொய் எதுன்னு சொல்லிவிட்டு காவல்துறையானது பப்ளிக்கே வச்சிடும். அப்படி வைக்கலன்னு வச்சுங்களேன், அடுத்த ஆட்சி வந்ததும் நிகிதா அவர்கள் சொன்ன மாதிரி முதல்வருடைய பிஏவுக்கும் நிகிதாவுக்கும் உண்மையாக தொடர்பு இருக்குது, நோன்றா வழக்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஆட்சி நோண்டாங்கன்னா சிக்கலாயிடும். அதனால நிகிதாவுக்கும் முதல்வர் பிஏவுக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு இருந்தது கடந்த காலங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா உண்மையான விசாரணை நடக்கும், பல உண்மைகள் வெளியே வரும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 500 ரூபாய் ஈகோ பிரச்சனை தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய விஸ்வரூபம் எடுத்து ஒருத்தருடைய உயிர் பறி போயிருக்குது அப்படின்னு அஜித்குமார் தரப்பு வழக்கறிஞர் சொல்றார். ஆனா நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்கள் அவருடைய யூடியூப் சேனல்ல சில தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த நிகிதாவுக்கும் லதா என்ற டெல்லியில வேலை செய்யக்கூடிய ஒரு IAS அதிகாரிக்கும் வந்து பாத்தீங்கன்னா நெருங்கிய நட்பு இருக்கிறதா. அந்த லதா என்ற அந்த IAS அதிகாரி வந்து பாத்தீங்கன்னா மதுரை திருமங்கலத்தை சார்ந்தவங்க.
ஸோ அவங்களுக்கு தான் முதல்ல இந்த நிகிதா அவர்கள் ஃபோன் பண்ணாங்களாம், அம்மா இந்த மாதிரி செயின் காணாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அங்க இருக்கின்ற ஐஏஎஸ் ஆபீசர் தான் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணியிருக்கணும். அதனால தான் டெல்லியிலிருந்தே கால் வந்துடுச்சே, மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வேலை செய்யறவங்களே இந்த மாதிரி ஃபோன் பண்றாங்களேன்னு சொன்ன பிறகுதான் 10 நிமிஷம் பொறுமா, யார் மீது புகார் சொன்னாங்களோ அவங்கள தூக்கி தட்டி கேஸே இல்லாத அளவுக்கு வாங்கிட்டு வந்து குத்துறேன். ஏன்னா இதுக்கெல்லாம் கேஸ் போட வேண்டிய அவசியம் கிடையாதுமா, இப்பதானே ஓய்ஞ்சது, மதியம் தானே பையன் எடுத்தான் அப்படின்னு சொல்லிவிட்டு வழக்கு பதியாமையே வந்து செயினை வாங்கி வந்து கொடுத்து கேஸ் இல்லாமையே முடிச்சிடலாம். யார் வந்து கோயிலுக்கு போனாங்க, யாருடைய நகை ஓய்ஞ்சது, புகார் எங்க அளிச்சாங்க, அப்புறம் அந்த புகார்ல யார் சிக்கினது, இந்த மாதிரி நீண்ட விசாரணை எல்லாம் தேவையில்லம்மா, நாங்க அதை ஒரு செகண்ட்ல முடிச்சிடுறோமா அப்படின்னு சொல்லிவிட்டு கேஸே இல்லாம போய் விசாரித்து ஒரு உயிரை பலி வாங்கி இருக்கிறது இந்த அம்மா சொன்ன பொய் அப்படின்னு அஜித்குமாருடைய வழக்கறிஞர் சொல்றாரு. 500 ரூபாய் ஈகோ விஷயம்தான் உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த அம்மா தில்லாலங்கடி என்பது 2011க்கு முன்பாகவே பல பேருக்கு தெரிஞ்சிருக்குது. 2011ல இருந்து 2016 வரைக்கும் வழக்குல பிரபலமாக அடிப்பட்டவங்களாக இருந்திருக்கின்றார்கள் இந்த நிகிதா. இந்த நிகிதா வந்து திமுக ஆட்சி வந்த பிறகு அப்போவே நம்ம ஆட்டம் போட்டோம், இப்போது நம்ம ஆட்சி தான் இருக்குது, இவன் என்ன புடிங்கிடுவான் பார்த்துலாம் ஒரு கை அப்படின்னு சொல்லிவிட்டு 500 ரூபாயை கேட்டு என்ன டார்ச்சர் பண்ற, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஈகோனால உயிர் போச்சா, இல்ல இந்த பையனை மிரட்டி ஏதாவது பணம் பறிப்போம், செயினை எடுத்துக்கிட்ட புரியுதா, செயின் கொடுக்கலனா கூட பரவாயில்ல, ஏதாவது கையில் இருக்கிறத கொடு நான் வாங்கின்னு போறேன், புரியுதா, செயின் போனா கூட போட்டோம், எனக்கு 10 சவரன் வேண்டாம், 2 சவரனுக்கான காசாவது கொடு, ஏதோ ஏழைப்பட்டவன் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செயின் காணாம போன மாதிரி போய், ஆனா உண்மையா செயின் காணாம போவாது, ஆனாலும் பணம் பறிக்கணுமே காவல்துறையை வச்சு, நமக்கு தான் அதிகாரிகள் இருக்காங்களே துணை புரியத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பணம் பறிப்பதற்காக சதி வேலையில் ஈடுபட்டாங்களோ. இதெல்லாம் தாண்டி நம்முடைய மதுரை மாவட்ட நீதியரசர் ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 8 மணி நேரத்துக்கு மேலாக நேற்று எல்லா இடங்களையும் போய் விசாரணை நடத்தியிருக்கின்றார். அவருடைய விசாரணை பட்டியல் இருக்கக்கூடிய இடங்களை பொறுத்த வரைக்கும் கோயிலினுடைய மாட்டு தொழுவம், காவல் நிலையங்கள், அஜித்குமார் அவர்களை எங்கெல்லாம் அடிச்சாங்களோ அந்த இடங்கள்லாம் போய் விசாரணை நடத்தி கடைசியில 8ஆம் தேதி முழு அறிக்கையை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ண போறாங்க. ஆனால் இன்னைக்கு பண மோசடி புகார்ல சிக்கியிருக்கக்கூடிய நிகிதா அவர்கள் தலைமறைவா இருக்காங்க. அவங்களை கண்டுபிடிச்சி அவங்க இடத்துலயும் விசாரணை நடத்தி உண்மையாகவே நகை காணாம தான் போச்சா, இல்ல அஜித்குமார் வழக்கறிஞர் சொல்ற மாதிரி வந்து 500 ரூபாய் கொடுக்க மாட்டேன் நான் யார் தெரியுமா என்ற யூகோக்காக வந்து இந்த புகார் அளிக்கப்பட்டு உயிர் போச்சா என்ற முழு விவரத்தையும் திரட்டி அதற்கு பிறகு வந்து 8ஆம் தேதி நீதிமன்றத்தில் போய் மொத்த அறிக்கையும் தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய விருப்பம். ஏன்னா நீதியரசர் வந்து விசாரிக்கின்ற இடங்கள்ல வந்து நிகிதா அவர்களுடைய பெயர் இடம்பெறல, அவங்களுடைய வீடும் இடம்பெறவே இல்லை. அதனால இந்த மோசடி புகாருக்கு பிறகாவது வந்து நிகிதா அவர்களை வந்து நீதியரசர் ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர்கள் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்து விசாரிக்கணும் அப்படின்றது நம்முடைய கோரிக்கையாகவும் இருக்குது. ஏன்னா புகார் அளித்தவர்களே நேர்மையற்றவர்களாக இருக்கின்றார்கள், மோசடி புகாருக்கு உள்ளானவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் வார்த்தையை எப்படி நம்ம முழுமையாக ஏற்றுக்கொள்வது? அதனால அவர்களையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். என்ன நடக்க போகுது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த பொம்பளை இப்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா தலைமறைவாயிட்டாங்க. ஒரு மீடியா வந்து ஏமா கோயிலுக்கு முதல்ல போனியா இல்ல கேன்சர் சென்டருக்கு முதல்ல போனியா அப்படின்னு கேட்ட பிறகு பெப அதாவது முன்னுக்கு பின்னாக முரணாக தகவல் தெரிவிச்சிருக்கின்றார்கள். அப்போ இந்த நிகிதாவை முழுமையாக விசாரிக்கின்ற போது பல உண்மைகள் வெளிவர வாய்ப்பு இருக்கிறது. யார் இந்த ஐஏஎஸ் ஆபீசர் சொன்னோம் இல்லையா, அந்த ஐஏஎஸ் ஆபீசரும் சிக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். 8ஆம் தேதி முழுமையான அறிக்கையில என்ன வெளிவரப்போகுது, நீதியரசர் எப்படி விசாரணை நடத்தியிருக்கின்றார், என்னென்ன தகவல்கள் நம்ம கருத்துக்கு வராமையே மறைக்கப்பட்டது, எப்படி அஜித்குமார் அவர்களை அடித்தார்கள், ஏன் அடித்தார்கள் என்ற விவரம் எல்லாம் 8ஆம் தேதி தெரிஞ்சிடும். அது வரைக்கும் பொறுத்திருப்போம். நன்றி நண்பர்களே.